என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து வள்ளிடி ஜோதிடம் யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நிறைய நேரங்களில் வாழ்க்கையில் பலதரப்பட்ட பிரச்சனையை பற்றி இந்த 12 ராசிகளும் யோசிக்குது. காலம் கடந்து விட்டது, பதவி கிடைக்குமா? காலம் கடந்து விட்டது, சம்பாதிக்க முடியுமா? எவ்வளவோ விஷயங்களுக்காக போராடுகிறோம். வாழ்நாளில் வாழ்க்கையில் தொடர்ச்சியாக நாம் எந்த கெடுதலுமே செய்யலை, ஆனால் பிரச்சனைகளோடு வாழ்கிறோம். இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைப்பதற்கு ஏதாவது இருக்கிறதா? நம் கஷ்டம் கவலைகளை கடந்து செல்வதற்கு வழி இருக்கா? இதை நம்ம ஒவ்வொரு நாளும் ஒரு ஒருத்தரும் தேடிக்கிட்டே இருக்கோம். இந்த கஷ்டம் கவலைகளை கடந்து செல்வதற்கு வழி இருக்கா? அதை தேடுறோம் இல்லையா? அந்த வழி நமக்கு தேவை. வலியோடு வாழக்கூடிய மக்கள் நம்ம எத்தனை லட்சம் பேர் இருக்கோம், எத்தனை கோடி பேர் இருக்கோம். வலியே இல்லாத மனிதர்கள் இருக்குமானா நிச்சயமாக இருக்காது. ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கஷ்டம் இருக்கும். ஒரு ஒருத்தரும் ஒவ்வொரு சூழ்நிலையில் ஆதாயம் பெற நினைப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனை இதோட முடிவுக்கு வந்துருமா அப்படின்னு நினைப்பாங்க. ஒவ்வொருத்தரும் ஏதோ ஒரு கால சூழ்நிலையினால் நம்முடைய வாழ்க்கையை வாழ்வாதாரத்தை கெடுத்துக்கிறதுக்கு தாழ்த்திக்கிறதுக்கு நாமே காரணம் அப்படின்னு நிலைக்கு வருவாங்க. எந்த நிலை எப்படி இருந்தாலும் சரி, வாழ்க்கையினுடைய போராட்டத்தை மிகுந்து நடத்தக்கூடியவர்கள் யாராக இருப்பாங்கன்னா, காலபுருஷனுக்கு 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விருச்சிக ராசியாக தான் இருப்பாங்க. காலபுருஷனுக்கு 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னி ராசியாக இருப்பாங்க. காலபுருஷனுக்கு 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மீன ராசியாகவும் இருப்பாங்க. இந்த கன்னி, விருச்சிகம், மீனம் கடந்து வரக்கூடிய பாதைகள் மிகவும் கடுமையானதாக இருக்கும். 6ஆம் இடத்தை சொல்லக்கூடிய கன்னி புதனுடைய வீடு.
ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய கஷ்டம் கடனை விட கொடுமையானது எதுவும் இல்லை. நோய், எதிரி, கடன். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கண்ணியில் செவ்வாய் இருந்தால் கடல் கூட வத்தி போயிருமா. என்ன சார் அப்படி? 8ஆம் இடத்த அதிபதி போய் 6ல் இருக்கார். காலபுருஷனுக்கு 8ஆம் இடத்த அதிபதி. கடன் கூட கிடைக்காது. அந்த மாதிரி நிலைப்பாடுகள் வந்துடும். இந்த கன்னியில் பிறந்தவங்க தொடர்ச்சியாக தன்னுடைய முயற்சியை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் கடன் இருந்துக்கிட்டே இருக்கும். நிறைய சொத்து வாங்குவாங்க, இடம் வாங்குவாங்க, நிறைய சம்பாதிப்பாங்க. கடைசியாக கொண்டு வந்து எல்லாத்தையும் பிடிக்கிட்டு கடனில் விட்டுரும். மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து மேலே போவாங்க. ஒருபோதும் சளைக்காதவர்கள்லாம் கண்டிதான். நிறைய உறவுகள், சொந்தங்கள் எல்லாரையும் பகைச்சிக்கக்கூடிய வாய்ப்பு வரும். ஒரு காலகட்டத்தில் இந்த உலகமே நமக்கு பகைன்னு மாதிரி தோணும். குடும்பமே நம்மளை பகையாக நினைக்குன்னு தோணும். நாம் எதற்காக இந்த ஜனனம் எடுத்தோம், ஏன் வாழ்கிறோம்னு கூட தோணும். அதையும் கடந்து அவர்கள் தொடர்ச்சியாக முயற்சி செய்வார்கள். அதனால தான் அவங்க வெற்றி பெறுவாங்க. ஒருபோதும் கன்னிராசியில் பிறந்தவங்க, ஏன்னா இந்த 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னியில் பிறக்கக்கூடியவங்களுக்கு தொடர்ந்து புத்திசாலித்தனமாக பொழைச்சிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கும். சாதகமாக பேசக்கூடிய முறை இருக்கும். நகைச்சுவையாக பேசக்கூடிய தன்மை இருக்கும். ஆனால் ஜெயிச்சிட முடியும். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டிய முறையெல்லாம் ரொம்ப பொறுமையும் நிதானமும் உங்களுக்கு தேவைப்படும். எப்போது யார் எதை சொன்னாலும் அதை பற்றி கவலைப்படாமல் உங்கள் முயற்சியில் தொடர்ந்து ஓடிட்டே இருந்தீங்கன்னா திருப்பி நீங்கள் ஃபஸ்ட்டு இடத்த பிடிச்சிருவீங்க. அடிக்கடி பெருமாள் மகாலட்சுமி வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது உங்கள் வாழ்க்கையில் உயர்த்தும். எப்போது நீங்கள் விரோதத்தையும் வருத்தத்தையும் தேவையற்றவர்களோடு பகையையும் உருவாக்கி கொள்கிறீர்களோ அது உங்களுக்கு பின்னடைவை ஏற்படுத்தும். அதை நிறுத்துங்க, ஜெயிச்சிருவீங்க. அது இல்லாத வரை அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி உறவுகள் எல்லாம் பகையாகும். அதை மட்டும் நிறுத்துங்க. அடிக்கடி பெருமாள் மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, சூப்பர், ஜெயிச்சிட முடியும். காலபுருஷனுக்கு 8ஆம் இடம் என்பது விருச்சிகம். கடுமையான வலி, வேதனை எல்லாத்தையும் உள்ளடக்கியது தான் அது. அந்த கடுமையான கஷ்டத்திலிருந்து விடுபடணுமே, வாழ்க்கையின் சொரூபமாக வாழணுமே, அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கணுமே, என்ன சொன்னாலும் எவனும் நம்புகிறான் இல்லையே, நாமெல்லாம் ஏன் இந்த ஜனனத்தில் பிறந்தோன்னு தோணும். சார், விருச்சிக ராசிக்கு ஒருத்தரால் மட்டும் பிரச்சனை இல்லைங்க, உடன் பிறந்தவர்களும் பகையாகிறார்கள். திருமணம் செய்த திருமண வழியில் இருக்கக்கூடிய உறவுகளும் பகையாகுது.
தன்னோடு பயணிக்கக்கூடிய நண்பர்கள், தான் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியவங்க, இவர்கள் எல்லாம் ஏதோ ஒன்றை இவர்களிடம் எதிர்பார்க்கிறார்கள். அது கிடைக்கலன்னா பகையாகுவாங்க. சரி, நம் மீது அன்பு வைத்திருக்கிறார்கள், இவர்களெல்லாம் நம்ம மேலே பாசமாக இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய எதையாவது ஒரு பொருளை கொடுத்தால் கூட திரும்ப வர கொடுத்துட்டு ஏமாந்து அழகக்கூடிய வாய்ப்பையும் கொடுக்குது. ஆனால் இவர்கள் சிறந்தவர்களா? நிச்சயமாக. சார், புருஷன் வீட்டினாலையும் பிரச்சனை வருது, கூட பிறந்தனாலையும் பிரச்சனை வருது, எங்கள் அம்மா அப்பா பார்த்துக்குவாங்களா? அம்மா அப்பாவோடும் பகை ஏற்படுகிறது. இவர்கள் செய்யக்கூடிய விஷயமோ பேசக்கூடிய விஷயமோ ஏதோ ஒரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்துது, அம்மா அப்பா மீதும் ஒரு பகையை கொண்டு வருது. அதுவும் வருத்தம் தானே சார்? நிச்சயமா, அதில் என்ன சந்தேகம் இருக்கு? இன்னும் காலம் தாழ்த்தி போனாலும், நம்முடைய கடமைகளை கடந்து போனாலும் கூட தான் பெற்ற பிள்ளைகளுக்காகவே அவங்க ஓட வேண்டியிருக்கு. சரி, பிள்ளைகளுக்காக ஓடி எல்லாம் கொண்டு வந்து கொடுத்தாங்கல்ல, அந்த பிள்ளைகளும் பகைத்து கொள்கிறது, அல்லது தன்னிடம் எதையோ எதிர்பார்க்கிறது, சொத்தை எதிர்பார்க்கிறது, பணத்தை எதிர்பார்க்கிறது. அதை கொடுக்க முடியாமல் போனால் அவர்கள் மீது கடுமையாக சண்டை போடுகிறது. நிறைய விருச்சிக ராசியில் பாம்பேயிலிருந்து, சென்னையிலிருந்து, மலேசியாவிலிருந்தெல்லாம் ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க. என்னுடைய மகன் நிறைய கொடுத்துட்டேன், இன்னும் என்னிடம் எதிர்பார்க்கிறான். ஒரு மகனை நான் என்ன சொன்னேன்னா, மகன் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கார், கண்டிப்பாக அவரை காப்பாற்றுங்கன்னு சொன்னேன். ஐயா, நான் நிறைய கொடுத்துட்டேன், இன்னும் எதிர்பார்க்குறான், கடைசியில் என்னுடைய மகனை இறந்து போயிட்டேன்னு சொன்னார். ரொம்ப வருத்தமாக இருந்தது. பித்திருக்கள்ங்கிற அந்த பிள்ளைகளால் சோகம் வரக்கூடிய வாய்ப்பு கூட விருச்சிகத்துக்கு ஏற்படுறது. இதையெல்லாம் கடந்து போகிறதுக்காக அவங்க நிறைய விஷயங்களில் கோபம் சாஸ்தி விருச்சிகத்திற்கு. நீங்கள் வந்து சாதாரணமாக நினச்சிட முடியாது. அவங்க வார்த்தையில், சொல்லில், பேச்சில் எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஆனால் தனக்கு உண்மையான நண்பர்களை அவங்க இழந்துருவாங்க, பொய்யான நண்பர்களை நம்பி விடுகிறார்கள். இதுதான் அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய தோல்வியையும் வருத்தத்தையும் ஏற்படுத்துகிறது. இவர்கள் எப்போதுமே உண்மையான நண்பர்களை எப்போதும் கையோடு வைத்துக்கொண்டு தகுதியற்றவர்களை தன்னிடம் இருந்து விலக்கி வைத்தார்கள்னா வாழ்க்கையில் ஜெயிச்சிருவாங்க. அது தெரியல அவங்களுக்கு. பம்பா தகுதி இல்லாதவனா வந்து மாட்டுவான். இவர்களிடம் எதையாவது ஒன்றை எதிர்பார்த்து வரக்கூடியவங்க தன் எதிர்பார்ப்பு தீர்ந்த பிறகு டக்குன்னு அவங்கள விட்டு விலகிடுவாங்க. அப்போதுதான் இவங்களுக்கு தெரியும், நம்ம ஏமாந்துட்டோம், நம்மளை ஏமாற்றுவதற்காக இவ்வளவு நாள் பழகியிருக்காங்க.
எவ்வளவு வருத்தத்துக்குரிய விஷயம் அது. காலத்தினுடைய கட்டாயம் எவ்வளவு விஷயங்களை வேணாலும் செய்யட்டும், ஆனால் வருத்தத்துக்குரிய விஷயம் இல்லையா? இவர்கள் அடிக்கடி தட்சிணாமூர்த்தியும் முருகனையும் கும்பிட்டுக்கணும். அடிக்கடி திருச்செந்தூர் உங்களுக்கு சிறப்பான ஒரு வழிபாடு. வாழ்க்கையில் இவங்க ஜெயிக்கணும், பொருளாதாரத்தில் இவங்க ஜெயிக்கணும். நிச்சயமாக பௌர்ணமி வழிபாடு உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். பௌர்ணமி அன்னைக்கு எந்த கோயிலில் வேணாலும் போய் நின்று வழிபாடு பண்ணுங்க, சிறப்பான பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம், கிடைக்கும். இந்த மீனம் காலபுருஷனுக்கு 12ஆம் இடம். சார் 6 8 12 பற்றி பேசிட்டீங்களே, காலபுருஷனுக்கு 12ஆம் இடம் அது மீனம். நிறைய நேரங்களில் அவங்க சின்ன வயசுலேருந்தே தொடர்ச்சியாக குடும்பத்தின் மீது அதிகப்பட்டு இருக்கும், கோபமும் அதிகமாக இருக்கும் இவங்களுக்கும். ஆனால் குடும்பம் குடும்பம் குடும்பம்னு ஓடிட்டு இருப்பாங்க. தன்னுடைய உழைப்பு என்பதை அவர்களும் நிறுத்துவதே இல்லை. குடும்பத்திற்காக ஓடி ஓடி உழைச்சி அப்பா அம்மா கௌரவத்தை காப்பாற்றுறதுக்காக ஓடுவாங்க, அக்கா தங்கச்சியுடைய கௌரவத்துக்காக ஓடுவாங்க, அண்ணன் தம்பி கௌரவத்துக்காக ஓடுவாங்க. அதன் பிறகு திருமணத்துக்கு பிறகு இவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த காலகட்டத்தில் யாருக்காக ஓடினார்களோ அவர்களெல்லாம் இவங்களை திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. உறவு நட்பு என்ற நினைச்சு தேவையற்ற விரயங்களை தன்னிட்ட இருந்த காசு பணம் எல்லாத்தையும் விரயம் பண்ணிட்டு முழிச்சுக்கிட்டு நிற்கும்போது யாரோட உதவியும் இருக்காது. அப்போ யாருக்காக ஓடினோம் அவர்களெல்லாம் மதிக்கலைன்னா அவங்க யாரும் இவர்கள் அவர்களுக்கு உதவி செய்ததாக சொல்ல மாட்டாங்க. குடும்பத்துக்காக உழைக்கிற போது குடும்பமும் இவர்களை கஷ்டப்படுத்தும். என்ன பண்ணிட்டீங்க, இது வரைக்கும் உழைச்சி அவங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்களா, அவங்கெல்லாம் அவங்களுக்கு என்ன பண்ணாங்க, இப்போ இங்கே எங்களுக்கு கொடுக்கும்போது தான் அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கா, இப்போ உங்களால் முடியலையா, சம்பாதிக்க முடியல, இப்படிலாம் பெரிய பிரச்சனைகள்லாம் சந்திக்கிறாங்க. இதை நான் மீனத்தை பொறுத்தவரை பல தடவை சொல்வதுண்டு. இவர்கள் சம்பாத்தியமெல்லாம் மற்றவர்களுக்கு பயன்படும், இவர்களுக்கு பயன்படாது. இவர்கள் அதை பெரிதாக அனுபவித்ததில்லை. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டூரு அது இதுன்னு போய் சொகுசான வாழ்க்கையை வாழுங்கிறக்காக ஜாலியாக போவாங்க. அந்த அமைப்பு கூட உங்களுக்கு கிடைக்கிறதில்ல. அதற்கு போகிறது கூட பொருளாதாரம் சேர்க்கையாக இருப்பதில்லை. அதற்கான பொருளாதாரம் இல்லைங்கிற வருத்தத்தோடய அவங்க வாழ்கிறாங்க. இந்த மீனமும் அடிக்கடி முருகனை வழிபாடு செய்து கொள்வது, பௌர்ணமி வழிபாடும் உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். ஆக நீங்களெல்லாம் தோல்விகளை கண்டு துவங்கல வேண்டிய அவசியம் இல்லை. இப்போது யாரெல்லாம் கன்னியில் பிறந்தோன்னு கஷ்டப்படுறீங்களோ, யாரெல்லாம் விருச்சிகத்தில் பிறந்தோம்னு கஷ்டப்படுறீங்களோ, யாரெல்லாம் மீனத்தில் பிறந்தோமே அப்படின்னு கஷ்டப்படுறீங்களோ, உங்கள் எதிர்காலம் பிரபலமாக இருக்கும்.
உங்கள் வாரிசுகள் மிக பிரபலம் அடையும். நிச்சயமாக நீங்கள் பாருங்கள், பெரிய உயர்ந்த பதவிக்கு, உயர்வான இடத்திற்கு, பலமான யோகத்தோடு இருக்கக்கூடிய வாரிசாக உங்கள் வாரிசுகள் இருக்கும். உங்களுடைய பேரன் பேத்திகள், உங்கள் குழந்தைகளுக்கு பின்னாடி வரக்கூடிய வாரிசுகள் மிகப்பெரிய வளர்ச்சி, பொருளாதாரத்திலும் சரி பதவியிலும் சரி. அதை நினச்சிக்கோங்க, சந்தோஷமாக செயல்படுங்க, தன்னுடைய செயல்பாட்டை முழுமையாக ஈடுபடுங்க, இறைவனை நினையுங்கள், அன்றாட வேலையை கவனியுங்கள், வெற்றி பெறுவீர்கள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். இதை பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களெல்லாம் எனக்காக செய்ய வேண்டிய உதவி என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் அடுத்த இடத்துக்கு இந்த வீடியோ போகும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த ஸ்க்ரீனில் வர நம்பரில் ஜாதகம் பார்க்கணுன்னு யாராவது விரும்புனீங்கன்னா 95 97 35 41 37ங்கிற நம்பரில் வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொண்டு ஜாதகம் பார்க்கலாம். நன்றி. மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள்.